வணக்கம் மக்களே. பாருங்க, ஒரு ஆள் வந்து இது பார்த்துட்டு இருக்கிறார் பார்த்தீங்களா? scenery-யை என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சரி. பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது tamil kpd 01, மற்ற வந்து tamil kodi 01 அடிச்சிங்கன்னா என் வீடியோ ஃபுல்லாக வரும். பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குன்ட்டு.
இலங்கையில் இருக்க கடலை இவங்க ரசித்ததே இல்லை. இயற்கை, இலங்கையில் இருக்கிற இயற்கையை ரசிக்காமல் இங்கே வந்து இந்த குளிருக்குள்ள இயற்கையை ரசிக்கிறாங்க தனிமையில். எல்லாமே பாருங்கள்.
நான் இந்த மரத்தெல்லாம் இருக்கப்பட்டு
நோர்வேக்காரர் காசுக்காரர்.
பண்ணி பார்க்கணும்.
நார்வேயில் அவர் இப்போ சம்மராக போகுது. வந்து இயற்கையை ரசிக்கிறாராம். ஏன்னா இயற்கையை ரசிக்கிறீங்களோ? சிலோனில் இருக்க இப்படியெல்லாம் ரசித்த மாதிரி தெரியலையே. கடல் இருந்தது அங்கேயும்.
மக்கள் எல்லாருக்கும் இது பாருங்க, அப்படியே இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? மேலே இருக்கிற மேலே இங்கே ஒரு ஆளுங்க மீன் பிடிச்சோன்னு நிற்கிற பாருங்க. ஒரு ஆள் அங்கே இந்த முக்கில் இங்கே பார்த்தீங்களா? ஒரு ஆள் மீன் பிடிச்சோன்னு இருக்கிறேன். அவர் சுசு பண்ணி காட்டுற வேறு பாருங்க. அப்படியே மீன் எறிகிறார் பார்த்தீங்களா? அந்த எறிகிறார் பார்த்தீங்களா? மூன்று தூண்டில் வச்சுக்கிறேன் நினைக்கிறேன். மூன்று தூண்டில் வச்சு ஒரு தூண்டில் மீனை கட்டை போட்டுக்கிறார், ஒன்றிலையும் கட்டை போட்டுக்கிறார், மற்ற எறிஞ்சு பிடிக்கிறார் பார்த்தீங்களா? நான் மேலே நிற்கிறேன், மேலே மேலே நிற்கிறேன் நான்.
இவ்வளோ வடிவம் இருக்குன்னு பார்த்தீங்களா? Norway வந்து வடிவான நாடு. நீங்கள் வந்தீங்க, Norway வந்தீங்கண்டா, யூரோப்பில் இருக்கிறார்கள், இங்கே இருக்கிறார்கள் வந்தீங்கன்னு சொன்னால் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அங்கெல்லாம் கிராமம், பெரிய கிராமம் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கிராமங்கள். சரி, ஒரு கப்பல் உண்டு போகுது பாருங்க, கப்பல் உண்டு பார்த்தீங்க, கப்பல் உண்டு போய் கொண்டிருக்கு பார்த்தீங்களா? இப்படியே எங்கே பார்த்து பார்த்துன்னு அப்படியே வடிவாக இருக்குது. அப்படியே பாருங்க, சூரியன் பாருங்க, சூரியன் அப்படியே போட் போய்க்கிட்டு பார்த்தீங்களா? அது வடிவாக இருக்குது, இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அதான் அந்த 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 அதில் அந்த லைட் இருக்குது பாருங்கள். அந்த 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 வெளிச்சக்கூடுன்னு சொல்லி அந்த ரெண்டு பக்கம் ஆபத்து மேலே இருக்குன்னு காட்டுறதுக்காண்ட எல்லாம் வெளிச்சக்கூடு வச்சுக்கிறாங்க. அதில் அந்த போட் போய்க்கொண்டு பாருங்க. அதில் அப்படியே போய்க்கொண்டிருக்கு பார்த்தீங்களா? சில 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 போய்க்கொண்டிருக்குது. என்ன சூன் பண்ணி காட்டுறேன், என்ன கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே பாருங்க, கொஞ்சம் வெளிச்சக்கோடு இருக்குது அதில். இந்த வெளிச்சக்கோடு, இந்த போர்டு நிற்கி, இந்த போட் போய்க்கொண்டிருக்கு. அந்த அந்த போட் போகணும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, வெளிச்ச கூடும் இருக்குது பக்கத்தில், போட்டும் போய்க்கொண்டிருக்குது. கீழே ஒரு ஆள் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார். இந்த ஆள் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார் ஒரு ஆள். அப்போ பாருங்க, வெளிச்ச கூடை தாண்டி போகுது பாருங்க கப்பல். ஒரு பறவை ஒன்று பறந்து வருது மேலேருந்து. கிட்ட போயில்லைன்னா வெளிச்ச கிட்ட கிட்ட போய்க்கொண்ட கப்பல் பாருங்க. வெளிச்ச கூட்டையும் கப்பலையும் பாருங்க, ரெண்டையும் உண்டா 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 தேர்வு பாருங்க. அதை உண்டா காட்டு பார்த்தீங்களா? அப்புறம் இன்னொரு போட்டு ஒன்று வருது, அங்கே இவ்வளோ தூரத்து வருது பாருங்க. அந்த ஒன்று வருது பாருங்க, இங்கே வருது ஒன்று வருதா? அப்படியே இங்கே வேறு இந்த கப்பலை.
நல்ல வடிவாக இருக்குது. இந்த இந்த நான் இருந்த இப்போ இந்த இப்படி கதிரையாக இருக்கிற அந்த கதிரையாக இருக்கிறேன். நான் இருந்து வீடு எடுத்துட்டு இருக்கிறேன். இப்படி இருந்து வந்து இது மேலேக்கு வேணும் நிற்கிறேன். அப்படியே சொந்தமாக இருக்குது, சாஞ்சி கொண்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. கொண்டு வந்து கதிரை போட்டுருக்குறாங்க. ஜி கதிரை இங்கே இப்படி கதிரை கதிரை இருக்கிறேன் ஜி. சாஞ்சிருக்கு, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. குளிர் இல்லை பேச, குளிர் குறைவு. இதில் வந்து மண்ணுகள் ஏற்றுறது, நல்ல கல் சல்லி ஏற்றுறது. இது சத்தம் கேட்குறது பிளேன் இறங்குற சத்தங்கள். இந்த பிளேன் வந்து சென்றது இறங்குற ஏறும் இருக்குது. ஒரு பக்கம் இறங்கு ஏறும், ஒரு பக்கம் இறங்கும், மாறி மாறி விடுவாங்க. சூப்பராக இருந்து நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா இருக்கு எனக்கு. அப்படியே இந்த ஒரு போட்டு போதாரு, குட்டி போட்டுண்டு ஸ்பீடாக போகிறாங்க பாருங்க. வெயில பார்த்தீங்களா? என்னுடைய சேனல் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது, Tamil kpd 01 இல்லாட்டி தமிழ் கொடி 01 அடிச்சிங்கன்னு சொன்னால் எந்த வீடியோ முழுதும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் என்னென்ன வீடியோ வேணுமோ, சமையல் வீடியோ வேணுமா, டூர் வீடியோ வேணுமா, மற்றது கடை வீடியோ வேணுமா, எல்லா வீடியோவும் இருக்குது Norway பற்றி. நீங்கள் முழு வீடியோ போய் அங்கே போய் பாருங்க. நன்றி, வணக்கம். பாருங்க, கெளி கொண்டு வருது. இப்போ வந்து கிராம இதுகளுக்கு இந்த கெளியில் போய் தான் வேலைக்கு போகிறவங்க. அது வந்து இப்போ ஏர்போர்ட்டுக்கு வராங்க. வேலை போன ஒரு கிழமை போனோம்னா அடுத்த கிழமை பெரிய இந்த இங்கே வந்து பெட்ரோல் எல்லாம் எடுக்கிறதானே, பெட்ரோல் இதுகள் கேஷ் எடுக்கிற ஆட்கள் வந்து ஒரு கிழமை வேலை செய்து போட்டு ஒரு கிழமை வீட்டை இருப்பேன். இந்த வந்து வந்து போய் வந்து இறங்க போகுது, ஏர்போர்ட்டில் இறங்க போகுது. அந்த பக்கம் போகுது பார்த்தீங்களா?
இறங்க பார்த்தீங்களா? அப்படி இறக்க போகிறாங்க அப்படியே. அங்கே ஏர்போர்ட் இருக்கு. எல்லாருக்கும் என்னுடைய யூடியூப் இருக்கு என்கிட்ட, tamil kpd 01, மற்றது தமிழ் கொடி 01 அடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ ஃபுல்லாக வரும். நீங்கள் தமிழ்லேயும் அடிக்கலாம், இங்கிலீஷில் அடிக்கலாம். தமிழ் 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 tamil kpd என்று அடிச்சிங்கன்னு சொன்னால் இங்கிலீஷில் வரும். தமிழில் அடிக்கிறார்கள் tamil kpd 0 தான். தமிழ் கொடி என்று அடிச்சிங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு வரும் வீடியோ. இதெல்லாம் மண் வந்து இறக்குற இடங்கள். மீன் பிடிக்கிற கப்பல் அது. பெரிய கப்பல், பெரிய கப்பல் உண்டு. பெருசு பார்த்தீங்கன்னா பெரிய பெருசாக நிற்கிற பார்த்தீங்கன்னா. நாங்களும் இங்கே மீன் பிடிச்சிட்டு வந்து ஒன்றும் இல்லை. இந்த இடம் சுற்றி பாருங்க, அப்படியே இவ்வளோ வடிவாக இருக்குண்டு. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த யூடியூப்பில் போய் பாருங்க மிச்ச வீடியோக்களை. வீடியோ வேறு இருக்குது, அங்கே போய் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அது அங்கெல்லாம் ஏர்போர்ட் இருக்குது, இந்த பக்கம் ஏர்போர்ட் இருக்குது. இப்போ மீன் வந்து நான் பிடிக்கிறதுக்கு போட்டு இருக்கிறது எறியாங்க பிடிக்கிற மாதிரி இருந்து இதில் வச்சு பிடிக்கிற மாதிரி தான் முன்னுக்கு இருக்கிறேன். கதிரையில் அப்படியே பாருங்க, அப்படியே மீன் ஆடுது பாருங்க, காற்று ஆடுது பாருங்க, காற்றுக்கு ஆடுது தூண்டில். எப்படி பாருங்க, அப்படியே நேரு இப்படி கீழே பாருங்க, அப்படி மீன் தூண்டில்.
அதில் போய் சால்மன் அது வேறு.
பார்த்துட்டு வாங்க.
விழுந்து விழுந்து போயில்லை.
நான் உள்ள நீங்கள் இடைக்கிட்ட வந்து பாருங்க, அப்படியே பாருங்க, அது என்ன அப்படியே இருக்காண்டு. அப்படியே வந்து பார்த்துக்கலாம். திருப்பி போனா திருப்பி அப்புறம் யார் வந்தாங்களா இல்லை பிறகு. ஒன்று வைக்க மாட்டாங்க. மீன் ஒன்றும் பெற இல்லை, பார்த்து கொண்டிருக்கிறேன். மீன் வேறு ஒன்று பார்த்துனாங்க, வேற இல்லை. இன்றைக்கு கொஞ்சம் குளிர் அடிக்குது, காற்றும் அடிக்குது. என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, tamil kpd 01, இல்லாட்டி தமிழ் கொடி ஒன்று அடிச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் நீங்கள். இன்றைக்கு இந்த வீடியோ அங்கே போய் அது அங்கே போய் பார்க்கலாம் நீங்கள். மக்களே, நான் மீன் பிடிக்க வந்தாங்க. 10 ஒன்று போட்டு மீன் போட்டுருக்குறாங்க. இல்லை, இந்த மீன் பிடிச்சிருக்கு. இங்கே வேறு மீன் போட்டு போட்டாங்க. பெரிய இதுதான் பெரிய மீன் போட்டது. மீன் பிடிக்கிற இடம் பயங்கர காற்று அடிக்குது இப்போ.
காத்தடிக்குது.
ஓ பார்த்தீங்களா? இதுதான் மீன் போட்டு, பெரிய மீன் போட்டு மக்கரல் சில் பிடிக்கிறதா இருக்குது. இனி மக்கள் மீன் வேற துவங்க போகுது. ஆனால் 5ஆம் மாதம் வாங்கிடும். மீன் கிடைக்குதா? இதுதான் இது.
ஓகே, நல்ல விஷயம்.
பார்த்துட்டுருங்க அப்படியே. அந்த ஒரு போட் போகுது. தான் டென்மார்க் போட்டு அது போகுது பாருங்க. டென்மார்க் போட்டு தூர் மணி காட்டுறேன். வெளிச்சத்துக்கு தெரியுது.
அடிக்குதானா?
அப்படியே பாருங்க. அப்படியே இந்த மீன் நண்டெல்லாம் பிடிக்கலாம். அதுக்கு வந்த நண்டெல்லாம் வருதுங்க. பார்த்தீங்களா? வடிவாக இருக்கண்டு. காற்று அடிக்கிறபடியாக குளிர் இல்லை, கொஞ்சம் காற்று அடிக்குது. கொஞ்சம் அல்பமான கடல் இது. அது கங்களையாக போட்டிருக்குது. அந்த முந்தி போட்டு நான் வீடியோ நான் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, tamil kpd 01, Tamil கொடி 01 அடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் நீங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா இப்போ டைம் இப்போ 2-3 மணி ஆகிட்டுது. மீன் இங்கே இப்போ கல்லில் பார்த்தீங்கன்னா பெரிய தண்ணி கொஞ்சம் குறைவு இன்றைக்கு. போட்டக்காரில் காட்டுறேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஆபத்தான இடம் தான் நடந்து வரும். சரக்குனா சரி விழுந்துவிடுறேன். அப்படி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. தொண்டை எரியுது, என்னதையோ தொண்டை எரிஞ்சுன்னு இருக்குது. இதெல்லாம் வந்து தண்ணி கொண்டு நம்மீரை கொண்டு போய் அடித்து இதுக்கு கொண்டு போயிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்களா, பெரிய ஆல்பம், பெரிய ஆல்பம் இது. இங்கே வந்து மீன் போட்டை பார்த்தீங்களா? சீல் மக்கள் பிடிக்கிற போட்டு இது. அப்படி பார்த்துன்னு வாங்க அப்படியே. இப்போ நல்ல தண்ணி ஒரு காட்டுறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்ல தண்ணி வர மலையில மலையில வர தண்ணி. இங்கே பார்த்தீங்களா, நல்ல தண்ணி அப்படியே போய் கடலுக்கு சேருது. மீன் தண்ணி இது. அப்புறம் தூக்கி காட்டி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் அது நல்லா மீன் பிடிக்கலாம், அதை பிடிக்கலாம் இருக்கு. இந்த பழைய இந்த பிள்ளைச்சத்தம் கேட்குது, கிளியர்னு வராங்குது. இங்கே பார்த்தீங்களா, அதில் ஆள் பார்த்து பார்த்தீங்களா, பயங்கர ஆல்பம் இது. என்ன பெரிய கப்பல், பெரிய ரெண்டு கப்பல், மீன் பிடிக்கிற கப்பல் இது. ரெண்டு மீன் பிடிக்கிற கப்பல். இங்கே ஒரு ஆள் மீன் பிடிச்சுட்டு இருக்க பாருங்க. மீன் பிடிச்சுட்டு இருக்கிற ஒரு ஆள். பார்த்தீங்களா, எவ்வளோ வடிவாக இருக்குண்டு. கயிறு கட்டி கட்டி வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, ஒரு வடிவாக இருக்குண்டு. இப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா சரி. நன்றி, வணக்கம்.